ரெண்டு தம்பிங்க பாவம் கோபி சுதாகர் அப்படின்னு ரொம்ப நேர்மையா அவன் யாரையும் சொல்லாம ரொம்ப நேர்மையா கருத்து சொல்லியிருக்கிறான் இந்த பிள்ளைங்களுக்கு என்ன விருது கொடுத்தாலும் பொருந்தும் நேர்மையா சொல்றான் அவன் யாரையும் மனசுல வச்சுட்டு பேசல அவனை மிரட்டி அந்த போஸ்ட்டை எடுக்க வச்சிட்டாங்க நாம சொல்லியிருந்தா பெரிய பிரச்சனையா மாறி நல்ல வேளை அவனுக்கு வந்து இந்த தலித் அடையாளம் இல்லாத பசங்க கொள்றது அப்படின்னு நினைக்கிறேன் இப்போ கண்காணிப்பதற்கு என்று ஒரு நுண்ணறிவு பிரிவு தேவை இதை நான் சொல்றேன் சுப்ரீம் கோர்ட்டே சொல்லுது தடுப்பு நடவடிக்கை இதை நீ கண்காணிக்கணும் விழிப்போடு இருக்கணும் அங்க டிஎஸ்பி மற்றத்துல ஒரு அதிகாரியை போடணும் கூட்டம் நடந்தா அதை கண்காணிச்சு பதிவு செய்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்கணும் ஒன் ஃபிஃப்டி ஒன் ஃபார்ட்டி ஃபோர் உத்தரவு போட்டு ஒன் ஃபிஃப்டி ஒன் கீழே கைது செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க என்ன சுப்ரீம் கோர்ட் சொல்லுது சுப்ரீம் கோர்ட் சொல்லுங்கிறமல்லையா இது முக்கியமானது ரெண்டாவது நிவாரண நடவடிக்கை நிவாரண நடவடிக்கை என்ன அப்படின்னா இந்த அச்சுறுத்தலுக்கு ஆளாகக்கூடிய பாவம் ஒருத்தர் தெரியாம லவ் பண்ணிட்டு பாடா படுறாங்க பதுங்குறாங்க போய் காவல் நிலையத்தில் கடந்து கதறாங்க அழுகுறாங்க ஆனா விடமாட்டது இந்த சாதிவாத கும்பன் விரட்டு வரட்டு விரட்டுது அவங்கள நீங்க அடைக்கலம் தந்து பாதுகாக்க வேண்டும் நிவாரணம் சுப்ரீம் கோர்ட் அந்த மாதிரி யார் வந்து புகார் கொடுக்கறானோ உடனடியாக அவங்களுக்கு பாதுகாப்பான இடம் கொடுக்கணும் அதுக்கு தனி இல்லத்தை கட்டுன்றான் தனி இல்லத்தை உருவாக்கு அந்த தம்பதியினர் பாதுகாப்போடு இருப்பதற்கு ஏற்ற பாதுகாப்பு இல்லங்களை துவக்கு கலப்பு மனம் செய்து கொள்ள விரும்புவோர் சட்டப்படியான வயதை எட்டியவர்களாக இருந்தால் அந்த திருமணம் நடைபெறுவதற்கான பாதுகாப்பை காவல்துறை தர வேண்டும் தங்களது திருமணத்தை கௌரவத்தின் பெயரால் சாதியினரோ குடும்பத்தினரோ மற்ற எவருமோ எதிர்ப்பதாக இருந்தால் புகார் தெரிவிக்கப்பட்டால் டிஎஸ்பி விசாரித்து எஸ்பிக்கு அறிக்கை தந்து எஸ்பி உடனடியாக எஃப்ஐஆர் போட வைக்கணும் இவ்வளவு டைரக்ஷன் கொடுக்கிறோம் இதெல்லாம் நடக்குதாமா நடக்கல ஏன்னா போலீஸ்காரனே அந்த புத்தியோட தான் இருக்கிறான் காக்கி சட்டை போட்டுக்கிட்டானே தவிர அவங்களோட உள்ளுக்குள்ள இருக்கிற சாதி மாற மாட்டேங்குது பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்